Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழகத்தில் மின் கட்டணம் உயரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமாக தமிழக மின்சார வாரியம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உயரப்போகுது, இந்த மின் உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு டீட்டெயிலான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆண்டுதோறும் அதிகரிக்கும் பணவீக்கத்திற்கு ஏற்ப மின் கட்டணமும் உயர்த்தப்படுவது வழக்கமாகி வருகிறது. அதுவும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தி வருகின்றனர். தற்போது மே மாதம் நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் ஒன்றரை மாதங்களில் மின்கட்டணம் மாற்றத்திற்கு தமிழக மக்கள் தயாராக வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் டிஎன்இஆர்சி தரப்பிலிருந்து முக்கிய தகவல் வெளியாகியுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அப்படி பார்த்தால் வீடுகள், கடைகள், தொழில் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் மின்கட்டண உயர்வு பொருந்தும். அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் கட்டண உயர்வை மானியத்தின் மூலம் நுகர்வோருக்கு நேரடி பாதிப்பு ஏற்படாத வகையில் மாநில அரசு நடவடிக்கை எடுத்தது. நடப்பாண்டு எத்தகைய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கேள்வி எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் மின் பயன்பாட்டு கட்டணம் மட்டுமின்றி இதர கட்டணங்களின் மூலம் கிடைக்கும் வருவாயை அதிகரிப்பதிலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் திட்டமிட்டுள்ளது. அது புதிய மின் இணைப்பு பெறுதல், பிற நிர்வாக கட்டணங்கள் ஆகியவற்றுக்கும் பொருந்தும். இவற்றில் மானிய சலுகைகள் எந்த அளவிற்கு பொதுமக்களை காப்பாற்றப் போகிறது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ஜூலை மாதத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின் கட்டணம் உயரப்போகுது அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான வேறு ஏதாவது தகவல் தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இது போல் நீங்கள் அப்டேட்டை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.